அந்த மஞ்சள் கலர் பில்டிங் வந்து ஒரு கோயில். அந்த அந்த கோயில் வந்து நீங்கள் பாருங்கள், அதை சுற்றியுமே நெல் வயல். நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னாலும் நெல் வயல் தான். எந்த பக்கம் போனீங்கன்னாலும் அதை சுற்றி இருக்கிறது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையுமே பச்சை பசேல்னு இருக்கும். அதுக்கு பின்னாடி வந்து தார் ரோடு போகுது. இப்போ அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா காலையில் 11:30 மணிக்கு போனீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் எங்கள் ஊரில் வந்து எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, எல்லாம் அவங்க வேலை எல்லாம் சின்சியராக முடிச்சுட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இங்கே படுத்துக்குவாங்க. படுத்து நீட்டாக தூங்குவாங்க. 1 மணிக்கு எழுந்திரிச்சு அவங்களாம் வீட்டுக்கு போவாங்களா எங்கே போவாங்களா போயிடுவாங்க. 1 மணிக்கு வந்து கொத்து வேலை செய்கிறவங்க, கொத்து வேலைக்காரங்க எல்லாம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கேயே தண்ணி டேங்கு பைப்லாம் இருக்குது, அங்கேயே சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் கழுவி நீட்டாக கமுத்தி வச்சுட்டு அவங்க ஒரு தூக்கம் போடுவாங்க. அவங்க வந்து மேக்ஸிமம் 2 வரைக்கும் போடுவாங்க. 2க்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு வயல் இருக்குது கீழே. அதில் வந்து எப்போவுமே மேக்ஸிமம் தண்ணி வந்து வந்து நிற்கிறதுனால அதில் வெள்ளாமையே பண்ணுறதில்ல. அது ஒரு 1.5 ஏக்கர் மதிப்புள்ள ஒரு வயல். அதில் ஊரில் இருக்கிற மாடு பின்னாடி வந்து மந்தை இருக்குது, ஊர் நிலம். அதில் எல்லாம் கொண்டுட்டு வந்து விட்டுட்டு அப்போ ஒரு ஷிஃப்ட்டு 2 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மாடு மேய்க்க வர்றவங்க அவங்க ஒரு ஷிஃப்ட்டு வந்து அவங்க 2 to 4, 4 to 6 எப்படி வேணாலும் வர்ற டைம். அது ஒன்றும் வந்து கையெழுத்து போடுற வர டைம் கிடையாது. ஒருத்தர் 1:30க்கே வருவாங்க, ஒருத்தர் 2க்கு வருவாங்க, ஒருத்தர் 3 மணிக்கு வருவாங்க, ஒருத்தர் 3:30க்கு வருவாங்க. அப்படி வருவாங்க. அவங்க கொண்டு வந்து மாட்டெல்லாம் அண்ணாந்தாள் போட்டு விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. மேக்ஸிமம் அந்த கோயிலில் வந்து வேப்பந்தழையெல்லாம் ஒடிச்சிட்டு வந்து ஒடிச்சிட்டு வந்து எல்லாம் கூட்டி விட்டு கூட்டி விட்டு படுக்கிறாங்க குப்பையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் பூசாரி வந்து விளக்குமாறு வாங்கி வெளியில் போட்டு வச்சிட்டாரு. யார் வந்தாலும் முதல்ல விளக்குமாறு எடுத்து நல்லா கூட்டிடுவாங்க. அந்த முன்னாடி இருக்குது பாருங்கள், அது நல்ல இடம். இதில் என்ன ஒன்றுன்னா எங்கள் விஜய், எங்கள் சிவா, எங்கள் கருப்பு வந்து இப்போ கன்சீவாக இருக்கிறதுனால அது வீட்லேயே இருக்குது. எங்கள் எல்லாருமே இன்னும் இங்கே இருக்கிற ஒரு சில வீட்டுங்க நாய்ங்க அவங்களுக்கு அவங்க வந்து அவங்களுக்கு போட்டி. அவங்க வந்து அந்த ஒரு 4-5 ஸ்டெப்ஸ் இருக்குது, அந்த ஸ்டெப்ஸில் போய் அவங்க படுத்துக்குவாங்க. அங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா இல்லையா தெரியல, எங்கள் விஜயம் சிவாவும் அங்கே தான் இருக்கிறாங்க. இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க அங்கே. எல்லாம் போய் அவங்களும் ஊரில் இருக்கிற நாய்ங்கெல்லாம் வீட்டில் வளர்த்துற நாய்ங்க அதுங்கெல்லாம் போய் அங்கே படுத்துக்கும். அதுங்கெல்லாம் காலையில் வந்து சாயங்காலம் வரைக்குமே படுத்துக்கும். இல்லைன்னா தோப்பில் வந்து படுத்துக்குவாங்க எங்கள் நாய்ங்க. அவங்க வந்து அவங்க ஒரு சிட்டு. எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த கோயில் வந்து எந்த நேரமும் ஒரு இப்போ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 4 பேருங்கிறது கம்மி நான் சொல்கிறது. வரிசையாக படுத்து தூங்குவாங்க. இந்நேரத்துக்கு அப்படியே என்னத்துக்கு இங்கே வந்து தூங்குறாங்க தூங்குறாங்கன்னு சொல்லி நான் கூட போய் ஒரு நாள் உட்காந்துருந்தேன் படிக்கட்டில். ஜிலு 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 ஜில்லு நல்லா மார்பிள் தர அப்படியே கும்முன்னு இருக்குதுங்க. நல்லா அப்படியே படுத்து தூங்கினா அங்கே ஒன்றும் பெருசாக யாரும் வரமாட்டாங்க. பின்னாடி தான் தார் ரோடு போகுது பாருங்கள், பின்னாடி தான் தார் ரோடு போகுது. தார் ரோட்டில் போகிறவங்களுக்கு இங்கே படுத்து தூங்குறது தெரியாது. தெரியும் கண் எப்படி பார்த்தாலும் தெரியாது, சைடில் வந்தால் மட்டும்தான் தெரியும். நல்லா நீட்டாக பொம்பளையாகட்டும் ஆம்பளையாகட்டும் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா துப்புரவு பணியாளர்கள்லாம் மேக்ஸிமம் காலையில் பொம்பளைங்க தான். நீட்டாக காலையில் ஒரு ஷிஃப்ட்டு, மதியானம் கொத்துக்காரங்க ஒரு ஷிஃப்ட்டு, சாயங்காலம் மாடு மேய்க்கிறவங்க ஒரு ஷிஃப்ட்டு, அப்புறம் வந்து வெளியில் வேலை செய்கிறவங்க யாராவது சென்ட்ரிங் அடிக்கிறவங்க, வெளியிலேருந்து ஏதாவது கான்ட்ராக்ட் பண்ணி பேசி வேலை செய்கிறவங்க அவங்களாம் வந்து அவங்க ஒரு பக்கம் ஒரு தூக்கம் போடுவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த கோயில் வந்து பல பேருடைய தங்குமிடமாக சூப்பராக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.